அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது தற்போது இரண்டாம் ஈத்து ஆறு பல் தரத்தில் தற்போது ஆறு மாதங்கள் சினை நிறைவடைந்த சினை உறுதி செய்யப்பட்ட நல்ல கரிசல் நிறத்தில் ஒரு அழகான முகலட்சணமான இந்த பசுவினுடைய கொம்பு எவ்வளோ பெரியதோ இதனுடைய குணம் அதை விட பெரியது. அந்தளவு மிக சாதுவான குணம் கொண்ட எளிமையாக பழகக்கூடிய ஒரு சினை பசு, இரண்டாம் மீட்டர் சினை பசுவை தான் இந்த விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறோம். புதிதாக ஒரு நாட்டு மாடு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பசுவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மடிக்கூச்சம் சிறிதளவும் கிடையாது. நான்கு காம்புகளுமே நல்ல சீரான அமைப்புள்ள காம்புகள் தான். மிக மிக சாதுவான குணம் கொண்டது. பாருங்கள், எந்த அளவு வந்த முதல் நாளே நம்மளோட இணக்கமாக பழகக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக சுழி விவரங்கள். நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்றிலுமே ஸ்தானத்தில் தலா ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே. வேறு எந்த தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவில் இல்லை. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு குறைபாடுமே கிடையாது. ஆக இந்த இரண்டாம் மீற்று ஆறு மாதங்கள் சினை நிறைவடைந்த சினை உறுதி செய்யப்பட்ட இடுப்பளவு உயரம் கொண்ட இந்த அருமையான கரிசல் நிற நாட்டு பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக நம்ம வந்து இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு சொல்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. முடிந்த அளவு வழக்கம் போல் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த பசுவோ இனி பதிவில் வரக்கூடிய எந்த ஒரு பசுவோ பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.